அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி போலி அரசாணை தயாரித்து சேலத்தில் பலரிடம் பண மோசடியில் ஈடுபட்ட நபரை கைது செய்ய கோரி பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றனர். வனத்துறை, சுகாதாரத்துறை, பல்கலைக்கழகம் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களில் உதவியாளர் பணி என பல்வேறு துறைகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி கோரிமேடு பகுதியைச் சேர்ந்த தங்கம் என்பவர் பலரிடமும் பணம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. தலைக்கு மூன்று முதல் நான்கு லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்ட அவர் போலியான அரசாணையையும் அளித்து அவர்களை ஏமாற்றியிருக்கிறார். அரசாணை போலியானவை என்று தெரிய வந்தவுடன் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மேலும் பண மோசடியில் ஈடுபட்ட தங்கத்தையும் கைது செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் புகார் அளித்தனர். இது தொடர்பாக தங்கத்தை கைது செய்த சேலம் மாநகர குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் இந்த மோசடியில் பல அரசு ஊழியர்களுக்கும் தொடர்பிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது.
இது வந்து தவறான உத்தரவு. இது வந்து இதை நம்பி நீங்கள் காசு காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க. நீங்கள் இந்த அப்பாவியாக இருக்கிறீங்க. அதனால் நாங்கள் உள்ளே வெளியே விட்றேன், இல்லைன்னா நான் உள்ளே பிடிச்சி உட்கார வச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நாங்கள் பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் வெளியே வந்துட்டோம். அப்புறம் ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணால் இல்லை உண்மையான உத்தரவு தான், நான் வந்து உன்னை ஜாயின் பண்ணி விட்றேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து ஃபோன் பண்ணால் ஃபோன் கான்டாக்ட் இல்லை.
தொண்ணூறாயிரரூவா கொடுத்து வேலை ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணுறதே இல்லைங்க. ரொம்ப டவுட் ஆகி போய் தான் கடைசியாக வந்து அவர் டேவிட் சாரை கேட்டேன். அவர் என்ன சொன்னார், எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னாரு. அப்புறமா அவரையும் கூட்டிகிட்டு தான் போய் கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கமிஷனர் வந்து இங்கே அனுப்பிச்சிருக்காரு. இன்றைக்கி காலைல விடிய காலைல நாலரை மணிக்கு போய் அவரை பிடிச்சிட்டு வந்தோம். தங்கங்கிறவரை என்னுடைய ஆட்டோலேயே போய் பிடிச்சிட்டு வந்தது.
எவ்வளோ பேர் ஏமாத்திருப்பான்?
இந்த மாதிரி நிறைய பேர்த்த ஏமாந்துருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ ஏழு பேர், இதுக்கு மேலே எவ்வளோ பேர் ஏமாந்துருப்பாங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்க.